நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். அடச்சே, என்ன ஊஞ்சல் ஆடும்போது சின்ன பிள்ளை மாதிரி காலை ஊண்டிக்கிட்டு காலடே. என்ன மறுபடியும் காலை ஊண்டிக்கிட்டு கழுத விடு கழுத. யாருது? நீங்களா? வந்து வந்து
வந்தாவது போயாவது. நீங்க ஒரு மில் முதலாளி, இப்படித்தான் என் பொண்ணோட பப்ளிக்ல உட்கார்ந்து ஊஞ்சலாடி என்ன கேவலப்படுத்துறதா? ஏமா உனக்காவது அறிவு வேண்டாம்? இரு, உங்களை என்ன பண்றேன்னு பாரு. இதோ வர்றேன்.
ஐயோ, என்ன உங்க அப்பா வேகமா எங்க போறாரு? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், எதா இருந்தாலும் நான் தாங்கிக்கிறேன். வரட்டும். என்ன அரவலோட வராரு? இனிமே ஊஞ்சல் விட மாட்டேன், வெட்டாதீங்க.
வெட்டுறதுக்கு வரல, கட்டுறதுக்கு வந்திருக்கேன்.
கட்டுறதுக்கா?
ஆமா, முதல்ல இந்த தாலியை என் பொண்ணு கழுத்துல கட்டு.
உடனே எப்படிங்க முடியும்? முறைப்படி தானே.
முறைப்படி கல்யாணம் பண்ணா முதலாளி பையன் நமக்கு கிடைக்க மாட்டான். இதுதான் சந்தர்ப்பம். ஒரே அமுத்து அமுத்து. முறைப்படியாவது அறப்படியாவது. விஷயம் இவ்வளவு தூரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என் மான மரியாதை என்ன ஆகிறது? உடனே தாலியை கட்டு.
ஏதாவது குலதெய்வத்தை சாட்சியா வச்சு கட்டிக்கிறோமே.
குலதெய்வத்துக்கிட்டியா? இதுதான் என் குலதெய்வம்.
இதுவா?
இதை தொட்டு கும்பிட்டு தாலியை கட்டு, இல்லைன்னா ஒரே வெட்டு.
ஏய் ஏய் ஏய்,
என்னண்ணே வேலை செய்யாம டல்லா உட்காந்துட்டீங்க?
தம்பி, என் பொண்ணு கல்யாணத்துக்கு என் சம்பளத்திலேருந்து பணம் கடனா கொடுங்கன்னு கேட்டேன், இல்லையேன்னு கையை விரிச்சிட்டாங்க. அதனால நான் மனசு உடைஞ்சு உட்காந்துருக்கேன்.
ஏன் பணம் இல்லைன்னு சொன்னாங்க?
அதான் தம்பி தெரியல.
வணக்கம்.
ம்
ஊமையா பறக்க வேண்டியவங்க.
ம்
பின்ன என்ன வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்லாம்ல? அதிகம் படிச்சாலே இப்படித்தான்.
ஷோ, உங்களுக்கு என்ன வேணும்?
இவர் கேட்ட பணத்தை எதுக்காக கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க?
அவர் ஏற்கனவே ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் லோன் வாங்கியிருக்காரு. அண்ணா, த்ரோ the accounts.
ம், பரமசிவம் பதினஞ்சாயிரம். ஏன்னா இதுக்கு முன்னால பாஞ்சாயிரம் வாங்கிருக்கீங்களா?
இல்லையே தம்பி, என் முத பொண்ணு கல்யாணத்துப்ப ஒரு ஐயாயிரம் ரூபா வாங்கினேன், அவ்வளவுதான்.
அப்படின்னு சிக்னேச்சர் யார் போட்டது? நான் போட்டேனா?
இல்ல நான் போட்டேனா?
இது உங்க கையில் தானே?
ஆமா தம்பி, என் கையெழுத்து தான்.
ஐயாயிரம் வாங்கிக்கிட்டு எப்படி பதினஞ்சாயிரம் கையெழுத்து போட்டீங்க?
நான் எங்க பள்ளிக்கூடம் போனேன், புஸ்தகத்தை பார்த்தேன். பரமசிவான்னு கையெழுத்து போறதுக்கே என் சின்ன பொண்ணு தான் கத்து கொடுத்தா.
பாத்தீங்களா, உங்க அறியாம உங்களை எவ்வளவு தூரம் பாதிச்சுக்குன்னு பாத்தீங்களா?
அண்ணா, எதுக்காக டயத்தை வேஸ்ட் பண்ற? Ask them to get out.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க போகலாம்.
முதலாளி, என் பொண்ணு கல்யாணம் நின்று போச்சுன்னா குடும்பத்தோட மூட்டை பூச்சி மருந்து குடிச்சு சாவறதை விட வேற வழியே இல்லைங்க.
ஏய் look, you are a sick man. உன்னால ரொம்ப நாள் வேலை செய்ய முடியாது.
அப்படியே வேலைக்கு வந்தாலும் எத்தனை நாளைக்கு இவரால வேலை செய்ய முடியும்?
எந்த நம்பிக்கையில உனக்கு மறுபடியும் கடனை கொடுக்க முடியும்?
It's highly impossible.
ஓஹோ, அவர் கணக்குல கொடுக்க வேணாம், என் கணக்குல கொடுங்க, நான் அவரை கொடுத்துக்கிறேன்.
What do you mean?
ஏ, மீனாவது கருவாடாவது வகுச்சல கையெழுத்து போடுறேன், பணத்தை கொடுமா.
எவ்வளவு பணம் வேணும்?
எவ்வளவு வேணும்னு?
ஒரு ஐயாயிரம் ரூபாய் போதும் தம்பி.
அது பத்தாது, கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்துங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க.
ம், கையெழுத்து போடுங்க.
இமாகும் ஜனதாகும் சங்கிருண்ணானீதி துவாதசாரத்னே ரசனா பவதி துவாதசமாசா சம்வத்சரः இந்தாங்க, பெரியவாழ்கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க.
யோ பரமசிவம், பொண்ணையும் பிள்ளையும் முதல்ல முதலாளி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்லியா?
இதை கூப்பிட்டுறேங்க. ஆ வாங்க.
முதல் மரியாதை உங்களுக்கு தான்.
இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
முதலாளி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
என்னம்மா அது, பெரியவங்களா இருக்கும்போது என் காலை விடலாமா?
எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் சார் பெரிய மனுஷன்.
இனிமே நாம எதுக்கு இங்க இருக்கணும்?
எங்க கிளம்பிட்டீங்க?
ச்சே, கொஞ்சம் கூட தராதரம் தெரியாத இடத்துக்கு வந்தது எங்க தப்பா போச்சு. வாங்கண்ணே போலாம்.
கோவிச்சுக்காதீங்க.
நீயே வச்சுக்க.
ஏன்டா சொடல, நீ எப்ப ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு வருவ?
ம்,
இன்னைக்கு ஒரு சீப்பு வாங்கிட்டு வந்திருக்க.
ஒருத்தர் ரெண்டு சீப்பு வாழைப்பழம் வாங்கி சொன்னாரு, அதான் ஒரு சீப்பு வாங்கிட்டு போறேன்.
ஆ ஆ வேணாம்ப்பா.
ஒரு பழம் சாப்பிடுறது ஏன்?
இல்ல உன்கிட்ட வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்டா பிரச்சனை வரும்.
ஐயோ, நான் தானே தான் வச்சுக்கிறேன், உங்கள்ட்ட வச்சுக்கிற மாட்டேன். சாப்பிடுங்க.
ஆ சரி, தைரியமா சாப்பிடலாம். டேய், தோலை நடுரோட்ல போறியா? யாரா வலிக்கு வந்துட்டா?
எவன் வலிக்கு எனக்கு என்ன, நீங்க வாங்க. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ தோல் வலிக்கிருச்சு.
ஆ என்னாச்சு என்னாச்சுடா? அதான் முதல்ல சொன்னேன், தோலை நடுரோட்ல போடாத, கேட்டியாடா? வா. என்ன எலும்பு போச்சாடா? ஏன் பின்னால போடுற?
முன்னாடி போட்டா வலிக்கும், பின்னாடி போட்டா
ஐயோ வா.
ஐயோ அம்மா, ஐயோ
ஆ
பின்னாடி போட்டல, அதுல விழுந்தாங்க.
ஏ வட எந்திரிமா எந்திரிமா. ஏமா பார்த்து வரக்கூடாது.
ஐயோ, யோ, உன்னை யாரையா தூக்கி விட சொல்றது? விடையா?
ஆ
ஐயோ, இடுப்பு போச்சே.
இடுப்பு போச்சா? இடுப்பு எங்கம்மா இருக்கு? எல்லாத்தையும் துணியை போட்டு மூடி வச்சிட்டியே.
சரி சரி, நான் தூக்கலாமா, நீ எந்திரி.
ஐயோ, இடுப்பு வலிக்குதே அம்மா.
இடுப்பு வலிக்கா? அண்ணன் காமிமா, மருந்து இருந்து போடுவார்ல.
எதுக்குயா?
ஏ நான் என்ன மறந்து மடல வச்சிருக்கேன்.
அட சூடு பறக்க தேய்க்கலாம்ல.
அப்படியா? சரி, ஆபத்து பாம்புல இடுப்பு கம்மியமா தேய்ச்சி விடுறேன்.
யோ, தேய்க்க வேணாம், தூக்கி விட்டா போதையா.
நில்லுமா. இது என்ன வம்பா போச்சு? நில்லுமா
தோலை போட்டது நானு, விழுகிறது அவர் தோளா? ம், அது எதுக்கு ஒரு ராசி வேணும்.
நில்லுமா. நில்லுமா, பாக்கணும் தப்பா நினைக்க போறாங்க.
ஐயோ முடியலையா. எந்த பாவியோ நடு ரோட்ல வாழைப்பழ தோலை போட்டுட்டு போயிருக்கான். கட்டையில போக.
தொடல கேட்டியா? கட்டையில போகுமா?
ஏமா சொல்றதான் சொல்ற, ஒரு மெத்தையில போன்னு சொல்லக்கூடாதா?
அவன் எதுல போனா எனக்கு என்னையா? பாத்துக்கிட்டு இருக்கியா, வலிக்குது, தூக்கிட்டு போயா.
தூக்கிட்டு போவா?
அண்ணே ஆபத்து பாம்புல தூக்குங்கண்ணே.
எங்க தூக்கிட்டு போறது?
ஒரு புதற்குள்ள என்ன பேச்சு பேசுறீங்க? ஆஸ்பத்திரிக்கு தூக்குங்கண்ணே. அல்லே
யோ பாலு நாளைக்கு ஊர்வலம் நடத்த திட்டம் போட்டிருக்கான். அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்.
அத தடுத்து நிறுத்த முடியாதுங்க.
ஏன் அப்படி சொல்ற? வேற வழி என்ன?
வழி இருக்குங்க. நாளைக்கு நடக்கிற ஊர்வலத்துல நம்ம ஆளுங்களை கூட்டத்தோட கூட்டமா அனுப்பி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவோம். இருக்கவே இருக்காரு இன்ஸ்பெக்டர் நம்ம கையில. ஏதாவது ஒரு செக்ஷன்ல ஒரு கேஸ் புக் பண்ணி பாலுவ உள்ள தள்ளிடுவோம்.
Good idea. Okay.
தற்காலிக தொழிலாளர் வேலையை, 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 தற்காலிக தொழிலாளர் வேலையை. இந்த பாருங்க, நமக்கு முதலாளி கொள்கை தான் எதிரியே தவிர முதலாளி இல்ல. அதனால தனிப்பட்ட முறையில நம்ம யாரையும் தாக்க கூடாது. நம்ம கூட்டத்துக்குள்ள நமக்கு வேண்டாதவங்க யாரோ இருக்காங்க, அவங்க தான் இப்படி செய்யறாங்க. தயவு செஞ்சு நீங்க முதல்ல போயிருங்க. வாங்க.
ரொம்ப நன்றிங்க.
ம், பார்த்து மெதுவா ஓட்டி போங்க.
என்ன நடந்தாலும் சரி, ஊர்வலத்தை பாதியிலே நிறுத்தக்கூடாது. நாம நினைச்சதை முடிச்சே தரணும். புறப்படுங்க.
மிஸ்டர் பாலு, நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன்.
எதுக்கு?
உங்க மில் முதலாளி மகளை மானபங்கப்படுத்துறதுக்காக.
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குறீங்க? நீங்க வேணா அப்படி செய்யலாம், எங்க அண்ணன் அப்படி செய்ய மாட்டாரு. என்ன சார் செடாப்பு? ஜனநாயக நேரத்துல இது கூட பேசக்கூடாதா?
இப்ப நீ மட்டும் வரியா, இல்ல உன் கூட்டத்தை அரெஸ்ட் பண்ணட்டுமா?
வேணாம் சார், நான் மட்டும் வர்றேன். வாங்க.
போலீஸ் அராஜகம்,
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
Excuse me inspector.
ஆ வாமா.
அவரை எதுக்காக அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? அவர் என்ன தப்பு செஞ்சாரு?
மானபங்கப்படுத்திருக்கான்.
யாரு?
உன்னதான்.
அத நான் இல்ல சொல்லணும்.
உங்க அண்ணன் தாமா இப்படி ஒரு புகாரை கொடுத்தாரு.
இப்ப நான் சொல்றேன், அது பொய். இன்ஸ்பெக்டர், அவர் என்ன மானபங்கப்படுத்தல. உண்மையை சொல்ல போனா அவர் தான் என் மானத்தையே காப்பாத்தினாரு. பிளீஸ் அவரை உடனே ரிலீஸ் பண்ணுங்க.
என்ன மிஸ்டர் பிரகாஷ், யார் யார் கட்சின்னு தெரியாம நீ ரிப்போர்ட் பண்ணிட்ட. இப்ப நீ முழிக்கிறது இல்லாம என்னை முழிக்க வச்சிட்ட. ஒன் பாயிண்ட் சிக்ஸ், அதனால சீக்கிரம் வெளியே அனுப்பியா.
Thank you inspector.
No mention.
வாங்க போலாம்.
வர்றேன் சார். உங்க உதவிக்கு ரொம்ப நன்றிங்க. நான் வர்றேன்.
இந்தாங்க, இதை வாங்கிக்கிங்க.
என்னது? ஆ, ரொம்ப நன்றிங்க.
முட்டினதுக்கா?
இல்ல, சட்டையை திருப்பி கொடுத்தீங்கல்ல, அதுக்கு.
ஓ.
வர்றேன்.
கல்யாண சோலை குயிலே, கண்டாங்கி சேலை மயிலே, கல்யாண சோலை குயிலே, கண்டாங்கி சேலை மயிலே, கண்ணால் அளந்தேன் உந்தன் அழகை, கண்ணே உனக்கே தந்தேன் மனதை, காணாத இன்பமே காதல் நிலவே வா.
கல்யாண சோலை குயில்தான், கண்டாங்கி சேலை மயில்தான், கண்ணால் அளந்தேன் உந்தன் அழகை, கண்ணா உனக்கே தந்தேன் மனதை, தாழாத இன்பமே காதல் நிலவே வா.
கல்யாண சோலை குயிலே, கண்டாங்கி சேலை மயிலே.
மஞ்சள் வெயில் மாலை மங்கை மனதிலே மன்மதராஜனின் தாகம்.
பிஞ்சு இடை மீது கொஞ்சி குலவியே அஞ்சு விரல் ஊர்வலம் போகும்.
தாழாத தாகம் நீ தொட்டால் தவறில்லை.
கேளாமல் திருடும் ஒரு பழக்கம் எனக்கில்லை.
தானாக கனிந்தேன் கனிந்து விழுந்தேன் மடியிலே சுகமழையிலே.
கல்யாண சோலை குயிலே, கண்டாங்கி சேலை மயிலே. பொங்கி வரும் அழகு பூவின் கன்னத்தில் பொட்டு வைக்க வாடி மானே.
தங்க நிற கையில் சாயும் போது மனம் தந்தி ஒன்று அடிக்குது தானே.
ஆகாய நிலவு எந்த தோளில் சாய்ந்ததே.
ஆனந்த தென்றல் உந்தன் கைகள் நானதே.
பால் பொங்கும் கங்கை எந்த நெஞ்சில் ஓடுதே. அலை பாயுதே
கல்யாண சோலை குயில்தான், கண்டாங்கி சேலை மயில்தான், கண்ணால் அளந்தேன் உந்தன் அழகை, கண்ணா உனக்கே தந்தேன் மனதை.
காணாத இன்பமே காதல் நிலவேவா, கல்யாண சோலை குயிலே, கண்டாங்கி சேலை மயிலே.
<laughs>